இந்த 6 குணங்களை பற்றி சொல்கிற போது 6 குணங்கள் எப்படி வருது மனிதனுக்கு என்று சொன்னால், இறைநிலையே தான் மனிதனாக வந்திருக்கான். அதை ஒரு கவியின் மூலமாக கொடுத்துருக்கேன். இறைநிலையே தன்னிருக்க சுதந்திரத்தும் பேராற்றல் என்ற கவியில் அது கடைசியில் மனம் என்ற வரையில் அதுவே பரிணாமத்தில் வந்து முடியுது. அதனால் இறைநிலை ஆரம்பமாக பெற்று அது வளர்ச்சி தோறும் பரிணாமம், பிரபஞ்ச பரிணாமம் என்ற நிலையில் பல நிலைகளை கடந்து மனித மனதில் வந்து நிறைவு பெற்று அவனே அவன் அறிந்து கொள்ளக்கூடிய நிலை வரும். இந்த நிலைக்கு மனிதன் இந்த நிலையை உணர்ந்தால் இறைவன் தான் நானாக இருக்கிறான் என்ற ஒரு தெளிவு உண்டாகி அந்த தெளிவின் மூலமாக வாழற போது வெற்றியும் அமைதியும் உண்டாகும்.
வாழ்க வளமுடன்.